Hello friends, welcome to Buds to Bloom. உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ரிக்வஸ்ட், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சுண்டைக்காயில் செஞ்ச கழனி. சுண்டைக்காவை எந்த ஃபார்மேட்டில் எப்போ கிடைச்சாலும் ஏதாவது ஒரு ஃபார்மேட்டில் சாப்பிட்ருங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அதோட மருத்துவ பயன்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ கழனி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், அதுக்கு வந்து 3 காஞ்ச மிளகா, 1.5 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு. நல்லா கடுகு காஞ்ச மிளகாலாம் செவந்ததுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் வந்து நல்லா பொன்னிறமாக வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக தேவைப்படும்னா 2 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக நறுக்குனது ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டுக்கும் நல்லது, உடம்புக்கும் வந்து ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். டேஸ்ட்டும் இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ எனக்கு டைம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயமே போட்டேன். இப்போது ஒரு தக்காளி நல்லா வந்து பெரிய தக்காளினா 1 போட்டுக்கோங்க. பழம் சின்னதாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியை யூஸ் பண்ணுங்கள். தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறம் சுண்டைக்காய் என்ன பண்ணியிருக்கேன்னா நல்லா தட்டிட்டு அதில் உள்ள அந்த விதை ஒரு அழுக்கு கலர் தண்ணி மாதிரி வரும், அதெல்லாம் போக வச்சதுக்கப்புறம் சுண்டைக்காய் அந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் கொஞ்சம் கூட அமௌண்ட்டே எடுத்துக்கோங்க. தட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப சுருங்கி போயிடும். தட்டி அதில் உள்ள ஓரளவுக்கு அந்த கசப்பு மாதிரி ஒரு மாதிரி பிளாக் கலரில் வாட்டர் மாதிரி வரும், அதெல்லாம் எடுத்துடணும். இப்போ நம்ம சாதம் வந்து களைஞ்ச, அதாவது அரிசியை வந்து நல்லா களைஞ்ச தண்ணி, கழனின்னு சொல்லுவாங்க, அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நார்மலாக நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா திக்கான கழனியாக ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் நல்லா புளிக்கரைசல், எவ்வளோக்கு எவ்வளோ புளி ஊற்றுறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளிக்கரைசல் எல்லாம் ஊற்றி நல்லா திரும்ப கொதிக்க விடுங்க. சிம்மிலே வைங்க. ரொம்ப உங்களுக்கு திக்காகணும்னா நல்லா திக்கான கழனி, ஓரளவுக்கு மீடியமாக வந்து இருக்கணும்னா நீங்கள் மீடியமாகவே ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து மீடியமில் தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப உங்களுக்கு திக்காக வேணும்னா கழனி வந்து நல்லா திக்காக ஊற்றுங்க. நல்லா கொதிச்சு சுண்டைக்காயெல்லாம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் இந்த வீடியோவை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டைக்காய் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது. சாதாரண காய் தானே அப்படின்னு நினச்சி அலட்சியப்படுத்தாதீங்க. டிஸ்கிரிப்ஷனில் இதோட பயன்கள்லாம் கொடுத்துருக்கேன், படித்து பார்த்துட்டு கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். Thank you.